வவுனியா கற்பகபுரம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரிய இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கடந்த எட்டு வருடங்களாக தற்காலிக கூடாரங்களில் வசித்து வரும் தமக்கு தமது பூர்வீக காணிகளை மீட்டுத் தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யுத்தம் காரணமாக நாட்டிலிருந்து வெளியேறி மீண்டும் தாயகம் திரும்பியவர்களும் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தவர்களுமே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எனது கிராமத்தில் நாங்கள் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு காடு வெட்டி இந்தியா போய் இடம்பெயர்ந்து மடுவில் முகாம்களில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மீள்குடியேற்றம் அமைக்கப்பட்டது. எங்களோட கிராமத்தில் ஆறு மாசத்துல உங்களுக்கு வீட்டு திட்டம் நிரந்தர வீடு உங்களுக்கு கட்டி தருவோம்னு தான் எங்களுக்கு அரசாங்கத்தால் சொன்னது. இன்று வரைக்கும் இப்போ நாங்கள் நிர மீள்குடியேற்றத்தில் எட்டு ஒன்பது வருஷமாக அந்த தகர கொட்டில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு நிரந்தர வீடுமே கிடைக்கல.
இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை அமைச்சர் மனோ கணேசனும் சந்தித்தார்.
திட்டம் பதியவோ அல்லாட்டி ஒரு இன்னொரு நிவாரண இதுகளுக்கு போய் உங்களுக்கு என்னது போனாலும் அத்தாச்சி இல்லை, என்ன உங்களுக்கு அத்தாச்சி இருக்குன்னு கேட்கணும். டிஎஸ் மேலே கேட்கணும். டிஎஸ் போனா டிஎஸ் அப்படி சொல்லுவார். அப்ப நாங்க ஆர்ட்ட சார் போய் முறாட்டு கேட்கணும். உங்கள்கிட்ட நாங்க எதுவும் கேட்கணும், நீங்களே எங்களுக்கு செய்து தரணும்.
இல்லை, சம்பந்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்கள் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட அந்த கட்சி அங்கே உங்களை பிரதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அரசாங்கத்தோடும் ஜனாதிபதியோடும் எங்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒன்றும் செய்யாமல் சும்மா இல்லை, அப்படி அல்ல, செஞ்சு செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தி நிச்சயமாக தீர்வை காணும். நீங்கள் வந்ததுக்கு நன்றி. வந்தனால தான் இந்த பிரச்சனை என்ன இருக்குது எங்களுக்கு தெரிய வருது. இப்போ எங்களுக்கு தெற்கில் இருக்க மக்களுக்கு கேப்பாபுல மட்டும் தான் பிரச்சனை மாதிரி தெரியுது, வேற பிரச்சனை தெரியல எங்களுக்கு. இப்போ தெரியுது. நல்ல விஷயம் அது. நன்றி.
ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தாவும் கலந்துரையாடினார்.
அதால என்னால் முந்தியாண்டா வேற முந்தி நான் ஆட்சியில் இருக்க நான் எதையும் சொல்லலாம், எதையும் செய்யலாம், உங்களே இழுத்து கொண்டு உள்ளுக்கு போகணுங்க, அதுக்குள்ள போகலாம். ஆனால் இப்போ நான் ஆட்சியில் இல்லாதபடியா நான் அதில்
பட் இந்த பிரச்சனை அந்த காலத்துல இருந்து இருக்கு.
இல்லை இல்லைப்பா என்ன சொல்றேன்டா இப்போ இல்லை இல்லை இப்போ என்னென்றால் இப்போ அந்த காலத்தில் யுத்தம் மட்டும் ஒரு பிரச்சனை போய் கொண்டிருந்தது.
இருபத்தஞ்சு வருஷமா நடக்கல சார். இருபத்தஞ்சு வருஷமா
இன்றைக்கு யுத்தம் இல்லை, விளங்குதானே. யுத்த நேரத்தில் செய்யக்கூடிய பிரச்சனைகள் வேற, யுத்தம் இல்லாத நேரத்தில் உள்ள பிரச்சனைகள் வேறு.
நல்லாட்சி வந்து ரெண்டு பேரும்.
அட இன்றைக்கு யுத்தம் இல்லாத நேரத்தில் இதை இலகுவா தீர்க்கலாமன்றதுதான் என்னுடைய இது.
இப்ப எங்களுக்கு எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. யுத்தம் இல்லாத காலப்பகுதியில கூட முதல்ல முதல்ல இருந்த மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதிகள் இருந்த காலத்தில் கூட நீங்கள் எல்லாம் ஒரு அதிகாரத்தில் இருந்த.
இந்த பண்டை யுத்தம் மட்டும் நடக்கல, அதுல கன பிரச்சனைகள் இருந்தது. யுத்தம் மட்டும் நடக்கல. நான் என்னால் இயன்ற முயற்சியை நான் செய்வேன். ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன். இந்த இதை வந்து நான் ஜனாதிபதியோட கதைக்கிறேன். உங்களுக்கு ஒரு தார்மீக ஆதரவை தான் இன்றைக்கு எனக்கு தர முடியும்.
இந்த நிலையில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட பதில் செயலாளர் சமாந்தி விக்ரமசிங்க கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்களிடம் கடிதம் ஒன்றை வழங்கியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. வவுனியா பிரதேச செயலாளர் மற்றும் வவுனியா ராணுவ தளபதி ஆகியோருக்கு வழங்குமாறு தெரிவித்து இந்த கடிதம் வழங்கப்பட்டுள்ளது.